ஊழல்வாதிகள் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் பாஜகவுடன் இணைந்த பின்னர் அவர்கள் மீதான வழக்குகளை எல்லாம் வாஷிங் மிஷின் போல பாஜக அரசு அழித்து விடுவதாக அமைச்சர் பிடிஆர் ஆர் பழனிவேல் தியாகராஜன் விமர்சித்துள்ளார் இந்தியா கூட்டணி சார்பில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது இதனை தெரிவித்தார் ஐடி இடி சிபிஐ இந்த மாதிரி வழக்கங்கள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இருபத்தி ஐந்து எதிர்கட்சி தலைவர்கள் பேரு அஜித் பவார் சரத்பவருடைய ஒருவர் பிரபுல் பட்டேல் முன்னாள் ஒன்றிய ஆரம்பிச்சார் ஹேமந்த் விஸ்வா சர்மா முன்னாள் அசாம் முதலமைச்சர் காங்கிரஸின் சஞ்சய் சேக் முன்னாள் எஸ்பி தலைவர் அசோக் சவான் முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர் மகாராஷ்டிராவில் சுஜானா சௌத்ரி முன்னாள் தெலுங்கு தேசம் தலைவர் ஆந்திராவில் இவர்கள் இருபத்தி ஐந்து பேரில் இவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆச்சு கதை என்ன தெரியுமா இருபத்தஞ்சு பேரும் அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜக இணைந்து தெரியுமா அவங்களுடைய அவங்க அப்படியா ஆவி ஆறி மாறி போய் போய்விட்டது ஒருத்தர் மேல கூட நடவடிக்கை எடுக்கல ஒருத்தருடைய வரிபடம் கூட திருப்பி அரசாங்கத்துக்கு வரல ஒரு ரூபா பைன் போடல ஒரு ரூபா டாக்ஸ் வாங்கல இருபத்தஞ்சு பேரும் எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி குற்றச்சாட்டில் மொத்தமாக இருந்தாங்களோ அனைத்தும் அப்படியே ஆவியாய் போயிடுச்சு பாஜகவுடைய வாஷிங் மெஷின் லாண்டரி போடுற மெஷின்ல போய் சொன்ன வெள்ளையோடு வெள்ளையாயிட்டாங்க தெரியுது இது நான் சொல்ல இது ஊடகத்துல தகவலோட இன்னிக்காலையில டெல்லியில வந்திருக்கு